ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். இச்சா சக்தியாகிய வள்ளியும் கிரியா சக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். முருகன் போற்றி, மூவிரு முகங்கள் போற்றி, முகம்மொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகுஞ் செல்வேல் மலரடி போற்றி, அன்னான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. கந்த புராணம் மகா புராணங்களில் பதிமூன்றாவது புராணம் ஆகும். புராணக் கதை. வேதங்களை வகுத்து அருளிய வியாச மாமுனிவர் பதினெண் புராணங்களையும் வடமொழியில் இயற்றி அருளினார். அவற்றுள் சிவ புராணங்கள் பத்து, விஷ்ணு புராணங்கள் நான்கு, பிரம்ம புராணங்கள் இரண்டு, அக்னி புராணம் ஒன்று, பிரம்ம கைவர்த்தம் என்னும் சூரிய புராணம் ஒன்று. சிவ புராணங்கள் பத்தும் சாத்விகங்கள், விஷ்ணு புராணங்கள் தாமசங்கள், பிரம்ம புராணம் இரண்டும் இராசசங்களாகும். அக்னி புராணமும் சூரிய புராணமும் முக்குணச் சேர்க்கை கொண்டவை என்பர். கந்த புராணம் புராண நாயகம் எனப்படுகிறது. இது முதல்வன் புராணம் என்றும் வழங்கப்படும். புராணத் தோற்றம். எல்லாம் அறிந்த பரமேஸ்வரன் கூற்றுப்படி திருமால் தனது ஒரு கலையினால் பிரம்மனின் வம்சத்தைச் சார்ந்த பராசர முனிவர்க்கும் மச்சகந்தி என்ற பெண்ணிற்கும் கங்கை ஆற்றின் நடுவில் தோன்றி வாத நாராயணன் என்ற பெயரில் வதருக வனத்தில் இருந்தபோது எம்பிரான் ஆணையால் வேதங்களை நான்காகப் பிரித்து அதன் மூலம் வேத வியாசர் எனப் பெயர் பெற்றார். அவர் ரிக் வேதத்தை பைல முனிவர்க்கும், யஜூர் வேதத்தை வைசம்பாயனர்க்கும், சாம வேதத்தை ஜைமினி முனிவருக்கும் அதர்வண வேதத்தை சுமந்து முனிவருக்கும் உபதேசித்தார். அவர் தான் இயற்றிய பதினெண் புராணங்களையும் தன் மகன் சுகப்பிரம்மத்திற்கும் மற்ற சீடர்களுக்கும் போதித்தார். நைமிசாரண்யத்தில் சனகாதி முனிவர்கள் சத்திரயாகம் புரிந்து வந்தனர். அங்கு சூத முனிவர் வந்தடைந்தார். வியாசரின் சீடரான அவரிடம் முனிவர்கள் புராணக் கதைகளை விரிவாக வேண்டினர். சூதரும் அவர்கள் கூற ஆரம்பித்தார். கந்த புராணமும் அவற்றில் ஒன்று. கந்த புராணத்தில் கீழ்க்கண்டவாறு ஆறு சங்கீதைகள் உள்ளன. ஒன்று. சனத்குமார சங்கீதை. இரண்டு. சூத சங்கீதை. மூன்று. பிரம்ம சங்கீதை. நான்கு. விஷ்ணு சங்கீதை. ஐந்து. சங்கர சங்கீதை. ஆறு. ஆர சங்கீதை ஆகும். அவற்றுள் சங்கர சங்கீதை ஏழு காண்டங்களை உடையது. அவை: ஒன்று. சம்பவ காண்டம். இரண்டு. அசுர காண்டம். மூன்று. மகேந்திர காண்டம். நான்கு. யுத்த காண்டம். ஐந்து. தேவ காண்டம். ஆறு. தட்ச காண்டம். ஏழு. உபதேச காண்டம் என்பவை அவை. இவற்றுள் முதல் ஆறு காண்டங்கள் காசிப சிவாச்சாரியின் கந்த புராணத்தில் இடம்பெற்றுள்ளன. ஒவ்வொரு காண்டமும் பல படலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. தமிழில் மூன்று புராணங்கள் சிவபெருமானின் மூன்று கண்களாக கருதப்பட்டு வருகின்றன. திருத்தொண்டர் புராணம் வலது கண்ணாகவும், திருவிளையாடற் புராணம் இடது கண்ணாகவும், கந்த புராணம் நெற்றிக் கண்ணாகவும் கருதப்படுகின்றன. இந்த கந்த புராணம் அதிகமாக பயிலப்பட்டு வருகிறது. கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் இந்திரனைப் போலத் தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வை வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபதம் பேறும் பெறுவர். நாளையும் வருவான் வடிவேலன். நாளை முதல் கந்த புராணத்தை தொடர்ந்து கேட்கலாம். கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நாளை அடுத்த பதிவில் சந்திப்போம்.